Hi friends, Nenjathai Killathe சீரியலில் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, அகிலாண்டேஸ்வரி பிங்கி பாட்டிக்கிட்ட, இங்கே பாரு பங்கஜம், கல்யாணத்துக்கு முன்னாடி என்னடா இவ இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கா, இவ நம்ம பேத்தியை எப்படி பார்த்துப்பான்னு உங்களுக்கு சந்தேகமாக இருந்திருக்கும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இனிமேல் உங்கள் பேத்தி என்னோட பேத்தி மாதிரி. இந்த கல்யாணத்தில் எந்தவித பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் சாஸ்திர சம்பிரதாயத்தை முறையாக செய்யணும்னு அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். என் பேரனோட கல்யாணம் எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி தான் நான் கொஞ்சம் கண்டிப்பாக நடந்துக்கிட்டேன்னு அகிலாண்டேஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ தன்மையாக பேசுகிறீங்க. நானும் கொஞ்சம் கோபமாக தான் உங்ககிட்ட நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு பிங்கி பாட்டி கேட்க, இப்போ எதுக்காக நீங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க? உங்கள் நோக்கமும் என்னோட நோக்கமும் ஒன்று தான். நம்ம பேர பிள்ளைங்க நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த கண்டிப்போட நடந்துக்கிட்டோன்னு அகிலாண்டேஸ்வரி சொல்கிறாங்க. ஆமாம்மா, உங்களை மாதிரியே எனக்கும் என் பேத்தினா என்னோட உயிர், அவள் எங்கே இருந்தாலும் நல்லபடியாக இருக்கணும்னு தான் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன்னு பிங்கி பாட்டி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறதையும் அதித்தி, அபர்ணா, அப்புறமா சந்தோஷ் மூணு பேரும் கவனிக்கிறாங்க. கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் என்ன மாதிரி சண்டை போட்டாங்க. இவங்க சண்டை போட்டதில் இந்த கல்யாணம் நடக்காமல் போயிருமோன்னு கூட நான் நினச்சேன். இப்போ பாரு ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்துக்கிட்டாங்கன்னு சந்தோஷ் அபர்ணா கிட்ட சொல்கிறாரு. என் பாட்டி அவங்க கூட எவ்வளோ சண்டை போட்டாங்க, இப்போ பாருங்க அவங்க கூடயே ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கன்னு அதித்தி சொல்கிறாங்க. இதுதாம்மா உண்மையான அன்புங்கிறதுன்னு சந்தோஷ் சொல்கிறாரு. அடுத்த சீனில் மாயாவையும் ஜீவாவையும் காட்டுறாங்க. ஜீவா ஒரு ஆயின்மெண்ட்டை எடுத்து மாயாவுடைய முகத்தில் போட போகிறாரு. வேண்டாம் ஜீவா, எதையாவது முகத்தில் போட்டால் ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குதுன்னு மாயா சொல்ல, இது டாக்டர் கொடுத்த ஆயின்மெண்ட், இதெல்லாம் போடுறதுனால உனக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஜீவா போட்டு விடுறாரு. உனக்கு என் மேலே எந்த கோவமும் இல்லைல்ல ஜீவான்னு மாயா கேட்குறாங்க. அதை பற்றி இப்போ பேச வேண்டாம், நீ ரெஸ்ட் எடுன்னு ஜீவா சொல்கிறாரு. இல்லை ஜீவா, நீ என்ன லவ் பண்ணுறியான்னு மாயா கேட்குறாங்க. ஆமான்னு ஜீவா சொல்கிறாரு. அப்போ என் மேலே உனக்கு எந்த கோபமும் இல்லையான்னு மாயா கேட்குறாங்க. இங்கே பாரு, அது வேற இது வேற. உன்கிட்ட கோவப்படுறதுனால உன் மேலே லவ் இல்லைன்னுலாம் அர்த்தம் கிடையாது. இங்கே பாரு, தேவையில்லாமல் எதையும் யோசிக்காம நீ ரெஸ்ட் எடுன்னு ஜீவா சொல்கிறாரு. பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கும்போது ஒரு ஐயர் வர்றாரு. இங்கே பாருங்க, இன்னைக்கு பொண்ணு அழைச்சிட்டு போகிறதுக்கு நல்ல நாள் இல்லை, நாளைக்கு காலையில் 10 மணிக்கு தான் நல்ல நேரம் இருக்குது, அப்போ நீங்கள் பொண்ணு அழைச்சிக்கோங்கன்னு சொல்ல, அப்போ மதுமிதாவையும் கௌதமையும் அது வரைக்கும் எங்கே தங்க வைக்கிறதுக்குன்னு எல்லாரும் யோசிக்க, நான் அவங்கள வெளியில் தங்க வைக்கிறேன்னு சந்தோஷ் சொல்கிறாரு. சரி சந்தோஷ், அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோன்னு சகுந்தலா சொல்கிறாங்க. அப்புறமா ஐயர் எல்லார்கிட்டையும், இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் வைக்கிறதுக்கும் நல்ல நேரம் இல்லை, நானும் எவ்வளவோ பார்த்துட்டேன், அதனால நாளைக்கு நான் நல்ல நேரம் பார்த்து சொல்கிறேன்னு சொல்கிறாரு. சரிங்க ஜோசியரே, நீங்கள் ஒரு நல்ல நேரம் பார்த்து நாளைக்கு சொல்லிருங்கன்னு சகுந்தலா சொல்கிறாங்க. அப்புறமா எல்லாரும் சாப்பிட்றதுக்காக போகிறாங்க.
கௌதமும் மதுமிதாவும் ஒரு டேபிளில் உட்காந்துருக்காங்க. அவங்களோட எதிரில் அபர்ணா, சந்தோஷ் அப்புறமா ராகுல் 3 பேரும் உட்காந்துருக்காங்க. கேட்ரிங் சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க சார் எக்ஸ்ட்ரா லட்டு வைக்கட்டுமான்னு கேட்க கௌதம் வேண்டான்னு சொல்கிறாரு. அவன் வேண்டான்னு சொன்னான்னா நாலனா கூட வைக்கணும்னு அர்த்தம், வைங்கன்னு சந்தோஷ் சொல்கிறாரு. அவங்களும் கௌதமுடைய இலையில 4-5 லட்டு எடுத்து வைக்கிறாங்க. அப்புறமா ஃபோட்டோகிராஃபர் சார் மேடம்க்கு ஸ்வீட் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பேன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் வேண்டாம்னு கௌதம் சொல்ல, இல்லை நண்பா கல்யாணம்னா இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும், நீ மதுமிதாக்கு அந்த லட்டு எடுத்து கொடுன்னு சந்தோஷ் சொல்ல, ஆமாண்ணே நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்னு பார்க்கறதுக்காக தான் நான் எதிரில் வந்து உட்காந்துருக்கேன், அன்னைக்கு ஸ்வீட் எடுத்து கொடுங்கன்னு ராகுலும் சொல்கிறாரு. கௌதம் மதுமிதாவை பார்த்து கண்ணாலே தரட்டுமான்னு கேட்க அவங்களும் சரின்னு தலையாட்டுறாங்க. அப்புறமா கௌதம் ஸ்வீட் எடுத்து ஊட்ட போறாரு. டே நண்பா, பொண்டாட்டிக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்வீட் கொடுக்கும்போது அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கக்கூடாது, இங்கே பாரு நான் அபர்ணாக்கு எப்படி கொடுக்குறேன்னு பார்த்துட்டு அதே மாதிரி நீ மதுமிதாக்கு கொடுன்னு சொல்றாங்க. சந்தோஷ் அபர்ணாவுடைய கழுத்தோட கையை போட்டு அவங்க வாயில அந்த ஸ்வீட்டை ஊட்டி விடுறாங்க. இதை பார்த்த கௌதம், ஏண்டா இப்படி நேரடியாக கொடுத்தாச்சுன்னா ஸ்வீட் உள்ள போகாதான்னு கேட்குறாரு. இப்படிதான் செய்யணும் நண்பா, நீயும் மதுவுக்கு அதே மாதிரியே கொடுன்னு சந்தோஷ் சொல்றாரு. அப்புறமா கௌதமும் அதே மாதிரி கழுத்தோட கையை போட்டு மதுவோட வாயில அந்த ஸ்வீட்டை கொடுக்குறாங்க. அண்ணி இப்போ நீங்க தான் அண்ணனுக்கு ஸ்வீட் கொடுக்கணும்னு ராகுல் சொல்ல மதுமிதா கௌதமை பார்க்குறாங்க. கௌதம் சேர்ல இருந்து நீங்கி ஆ சரி கொடுங்கன்னு சொல்லி தலையை நீட்டுறாரு. மதுமிதா கௌதமுடைய கழுத்தோட எப்படி கையை போடுறதுக்குன்னு யோசிக்கிறாங்க. அப்போ சந்தோஷ் மது கிட்ட, இங்க பாருங்க மதுமிதா, அவன் தந்தது மாதிரி நீங்க ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நீங்க நேரடியாவே அந்த ஸ்வீட்டை அவன் வாயில கொடுத்துருங்கன்னு சொல்ல மதுமிதாவும் கொடுக்குறாங்க. அடுத்ததா எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா கௌதம் சந்தோஷ் கிட்ட, டேய் நம்ம வீட்டுக்கு போறதுக்கு எதுக்குடா இந்த சாஸ்திர சம்பிரதாயம்லாம் பார்க்கணும்னு கேட்குறாரு. பெரியவங்க சொன்னா அதுல 1000 அர்த்தம் இருக்கும், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடன்னு சந்தோஷ் சொல்றாரு. அப்ப நான் எங்க போய் தங்குறதுக்குன்னு கௌதம் கேட்க, உனக்கும் மதுமிதாக்கும் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணியிருக்கேன்னு சந்தோஷ் சொல்றாரு. சரி ரெண்டு பேருக்கும் தனித்தனி ரூம் தானே புக் பண்ணியிருக்கேன்னு கௌதம் கேட்குறாரு. என்னடா பேசுற, நீங்க இப்ப புருஷன் பொண்டாட்டி ஒரே ரூம்ல தான் தங்கணும்னு சந்தோஷ் சொல்ல, அவ கூட எப்படிடா நான் தங்க முடியும்னு கௌதம் கேட்க, என்னடா பேசுறேன்னு சந்தோஷ் கேட்குறாரு. சரி எங்க ரெண்டு பேருக்கும் தனித்தனி பெட்டு தானேன்னு கௌதம் கேட்குறாரு. அதெல்லாம் இல்லை நண்பா, ஒரே பெட்டு தான், நீங்க ரெண்டு பேரும் அதில் தான் படுத்தாகணும்னு சந்தோஷ் சொல்றாரு. நானும் மதுமிதாவுமே எங்க குடும்பத்துக்காக தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கோம், இதுல நாங்க எப்படி ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தங்க முடியும்னு கௌதம் அவருடைய மனசுல நினைக்கிறாரு. அடுத்த சீன்ல சகுந்தலா, லக்கி, அபிஷேக் அப்புறமா அஸ்வினி இவங்க 4 பேரும் உட்காந்துருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சகுந்தலா லக்கி கிட்ட கோவப்படுறாங்க. நான் கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன, அவரால் அந்த பணத்தை அரேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொன்னேன், அப்புறம் எப்படி அந்த ஆளு அந்த பணத்தை கொண்டுட்டு வந்தாருன்னு சகுந்தலா கேட்குறாங்க. அதுதான் சக்கு எனக்கும் புரியல, அவர் பணம் சம்பாதிக்காட்டியும் ஆட்களை சம்பாதிச்சிருக்கேன்னு சொன்னாரு, அவங்கள வச்சு என்ன செய்ய முடியும்னு நானும் நினைச்சிட்டேன்னு லக்கி சொல்றாரு. இவங்க பேசிட்டு இருக்கும்போதே சகுந்தலா ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பாக்குறாங்க.
என்னென்ன சாப்பாடு இது, கன்றாவியா இருக்குதுன்னு சகுந்தலா சொல்லும் போதே அங்கே ராமகிருஷ்ணன் வர்றாரு. சம்மந்தி சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு கேட்க, ரொம்ப நல்லா இருக்குது, என் வாழ்க்கையில் இந்த மாதிரி சாப்பாடை நான் சாப்பிட்டதே கிடையாதுன்னு சகுந்தலா சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் கூச்சப்படாமல் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க சம்மந்தின்னு சொல்லிட்டு ராமகிருஷ்ணன் அங்கேருந்து போகிறாரு. அப்புறமா ராமகிருஷ்ணன் கௌதம் கிட்ட வந்து, மாப்பிள்ள நான் கொடுக்குற கிஃப்டை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டே ஆகணும்னு சொல்லி ஒரு சின்ன கிஃப்டை கொடுக்குறாரு. அதை லக்கியும் அபிஷேக்கும் பார்க்குறாங்க. என்ன கிஃப்டாக இருக்கும்னு லக்கி கேட்க, ஒரு வேளை சென்னை ஏர்போர்ட்டை எழுதி கொடுப்பாரா இருக்கும்னு அபிஷேக் கிண்டல் பண்ணுறாரு. கௌதம் அந்த கிஃப்ட் பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதில் ஒரு ஆல்பம் இருக்குது. இது என் பொண்ணோட சின்ன வயசு ஃபோட்டோ மாப்பிள்ள, நான் கவலையாக இருக்கும் போதெல்லாம் இதை தான் திறந்து பார்ப்பேன், என்னுடைய கவலை எல்லாமே மறந்து போயிடும். இந்த பொக்கிஷத்தை நான் உங்களுக்கு தரேன் மாப்பிள்ள, இதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்கன்னு ராமகிருஷ்ணன் சொல்ல, ஒரு லேடி வந்து ரேணுகா உங்களை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி ராமகிருஷ்ணனை கூட்டிட்டு போறாங்க. கௌதம் மதுவோட சின்ன வயசு போட்டோவை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ சந்தோஷ் அங்கே வர்றாரு. பாத்தியாடா, இது மதுவோட சின்ன வயசு போட்டோவா, அவளோட அப்பா கொடுத்துட்டு போறாருன்னு கௌதம் சொல்ல, நானும் பார்த்தேன்டா, எவ்வளோ நல்ல மனுஷனா இருக்காருன்னு சந்தோஷ் சொல்றாரு. ரேணுகா மது வீட்டை விட்டு போக போறதை நினைச்சு அழுதுட்டு இருக்காங்க. அப்புறமா ராமகிருஷ்ணன் வந்து அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. பொண்ணா பிறந்தாலே அவன் இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும், இதுதான் அவ பிறந்ததுமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, நீ அழாதன்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. மதுவை வழி அனுப்பி வைக்கும்போது ரேணுகா அவங்களுடைய கையை பிடிச்சு அழுறாங்க. இங்க பாருமா, உனக்கு இதெல்லாம் செட் ஆகலைன்னு மது சொல்ல, இல்ல மது, என்னால தாங்க முடியல, நீ இல்லாம நான் எப்படி இருக்க போறேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி அழுறாங்க. நீங்க எல்லாரும் இல்லாம நான் எப்படி இருக்க போறேன்னு எனக்கு தெரியலம்மா, ஆனா எதை நினைச்சு நீ கவலைப்படாதம்மா, உனக்கு எந்த வேலையும் இல்லாம நானே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். பால்காரர்கிட்ட பால் கொண்டு வர சொல்லிட்டேன், அயன்காரர்கிட்ட 2 நாளைக்கு ஒருக்க வந்து துணி வாங்கிட்டு போக சொல்லியிருக்கேன். நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீ அப்பாவை பார்த்துக்கிட்டாலே மட்டும் போதும். நான் அந்த வீட்டில் இல்லைனாலும் நம்ம எல்லாரும் எப்படி சந்தோஷமா இருப்போமோ அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு மது சொல்ல இந்த எபிசோட் முடியுது.